Cooking பசார் இன்றைய நம்ம பீடு சமையலில் நான் கொஞ்சம் வெளியில் போகிறேன். அதனால் சமையல் வந்து ரொம்ப பண்ணலை. ஒரு பாவக்காய் ஃப்ரையும் ஒரு சுண்டைக்காய் வச்சு ஒரு ஒரு சாம்பார், அதோட ஒரு மாம்பழம், தயிர். இப்போ மணி வந்து பன்னெண்டு எட்டாவது. சமையலை ஸ்டார்ட் பண்ணிடுவோம். எல்லாமே நான் ரெடியாக அரிஞ்சு காலையிலே கொஞ்சம் அரிஞ்சு ப்ரிப்பேர் பண்ணி வச்சுட்டேன். ஒரே ஒரு வெந்நீர் கொதிச்சுக்கிட்டு இருக்கு. வர காப்பி போட்டுருவோம். இந்த காப்பியை கொடுத்துட்டு வந்துடுவோம். எங்கள் வீட்டில் பால் ரொம்ப சேர்க்க மாட்டோம். சாதம் அரிசி களைஞ்சி போட்டிருக்கேன். பாவக்காய் ஃப்ரைக்கும் சாம்பாருக்கும் சாமான்லாம் எடுத்து வச்சாச்சு. துவரம்பருப்பு ஒரு நூறு கிராம் வச்சுருக்கேன். அது கூடவே இந்த சுண்டைக்காய் குழம்புக்கு அரைச்சி வைக்க போகிற சுண்டைக்காய் போட்டு அதுக்காக பைத்தம்பருப்பு ரெண்டு ஸ்பூனு, ரொம்ப போட்டுக்கக்கூடாது, ரெண்டு ஸ்பூன். நூறு கிராம் துவரம்பருப்பு, பைத்தம்பருப்பு சுமார் ரெண்டு ஸ்பூனு. அது நல்லா வாசனையாக இருக்கும் நமக்கு இந்த சுண்டைக்காய் குழம்புக்கு. அரிசி களைஞ்சிட்டு வச்ச தண்ணி, மஞ்சப்பொடி, காயம் கட்டி காயம் ஒரு துண்டு, அந்த ப தொ அந்த பருப்பு விவரத்துலேயே ஒரு கப்பு சுண்டைக்காய், சின்ன வெங்காயம் ஐம்பது கிராம். அப்படியே இதை நம்ம வந்து துவரம்பருப்பு வேகிறதுக்கு மூணு விசில் விட்டுருவோம். அப்படியே கையில் ஒரு விசில், சிம்மில் ரெண்டு விசில். மூணு ஸ்பூனு பாவக்காய் வறுவலுக்கு போட்டாச்சு. வெங்காயம் ஒரு கப்பு, அரிஞ்சு வச்ச பாவக்காய் நைஸாக அரிஞ்சிருக்கேன் கொஞ்சம், ஏன்னா இதை வந்து நல்லா ஃப்ரையாக பண்ண போகிறோம். இது நல்லா எண்ணெயில் சுருள கொஞ்சம் வதங்கட்டும். ஒரு ஸ்பூனு உப்பு, கொஞ்சமாக மஞ்சப்பொடி, அப்படியே சிம்மில் கிடக்கட்டும் ஒரு அஞ்சு நிமிஷம்.
சாம்பாருக்கு நாலு பட்டை மிளகாய், ஒரு ஸ்பூனு வரமிளகாய், ஒரு ஸ்பூனு தேங்காய். அப்படியே வெறும் சட்டியிலே லைட்டாக வதக்கிக்கணும். எல்லாம் நல்லா வதக்காச்சு. குழம்பு மிளகாத்தூளில் ஒரு ஸ்பூன், அவ்வளோதான். இதை அப்படியே நல்லா அரைச்சிடணும் பேஸ்ட்டாக. நெல்லிக்காய் அளவு புளி புளி கரைச்சிக்கிட்டு வந்திருக்கேன் சாம்பாருக்கு. சும்மா கொஞ்சமாக குழம்பு மிளகாத்தூள், ரொம்ப போட வேண்டாம். நம்ம தான் இதில் வந்து குழம்பு மிளகாத்தூள் ரொம்ப போட்டு வைக்கக்கூடாது. சின்ன ஸ்பூனால் ரெண்டு ஸ்பூனு உப்பு. இதுக்கு தேவையான அளவு தண்ணி மிக்ஸ் பண்ணிக்க, மஞ்சள் பொடி கொஞ்சம், அவ்வளோதான். இது கொதிக்கட்டும். சாம்பாருக்கு கரைச்சி வச்சது கொதிக்குது. முருங்கைக்காய் மாங்காய் அப்படியே வேகட்டும். பாவக்காய் வந்து நம்ம எண்ணெயில் லைட்டாக தண்ணியே ஊற்றாம தான் லைட்டாக சிம்மில் போட்டிருந்தோம். நல்லா ஃப்ரை ஆகிடுச்சி. இது கூட ஒரு ஒரு சின்ன புளி வந்து கொஞ்சமாக கரைச்சி விட்றேன். அது கூடயே ஒரு அரை ஸ்பூனு நாட்டு சர்க்கரை, தனி மிளகாத்தூள் அரை ஒரு ஸ்பூனு போட்டுருக்கேன். இந்த இந்த பாவக்காய் வறுவலுக்கு தனி மிளகாத்தூள் ரொம்ப போடக்கூடாது, நல்லா ஃப்ரை பண்ணணும். அது ஒட்டி ஒட்டிக்கிட்டு அப்புறம் ரொம்ப உரைக்கும். அப்படியே சிம்மில் போடணும். ஓகே, நம்ம வேக வச்சதெல்லாம் சூப்பராக வந்துட்டு இதை அப்படியே சாம்பாரில் நம்ம கொட்டிட வேண்டியதுதான். இதை அப்படியே அரைச்சிக்கிட்டு வந்துடுவோம். தண்ணியை ஊற்றி அரைச்சிட்டு வந்துட வேண்டியதுதான். நல்லா கொஞ்சம் பட்டு போலையே அரைச்சிக்கலாம். அரைச்சாச்சு. அப்படியே நம்ம குழம்புல சாம்பாரில் ஊற்ற வேண்டியது. இந்த வர வரத்த மசாலா ஒரு ஒரு ரெண்டு நிமிஷம் கொதிச்சா போதும். சிம்மில் போட்டுருவோம். சாம்பார் நல்லா கொதிச்சிடுச்சு. அதில் ரெண்டே ரெண்டு பச்சை கொத்தமல்லியும் கருவேப்பிள்ளையும் அப்படியே தாளிச்சிட வேண்டியதான். இதை இறக்கி வச்சிருவோம். மூணு எண்ணெய் போட்டிருக்கேன், கடுகு. சாம்பார் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இதேமாதிரி பண்ணி பாருங்கள். இதில் கொஞ்சமாக மேலால் கொஞ்சோண்டு நெய் தேவைன்னா போட்டுக்கலாம், நெய் வேண்டான்னா போட்டுக்க வேண்டாம். அது நல்லா டேஸ்ட்டாக இருக்கும் போட்டு சாப்பிட. அவ்வளோதான், சாம்பார் ரெடி. பாவக்காய் ரெடி ஆகிடுச்சு. அது கூட கொஞ்சோண்டு கருவேப்பிலை அதையும் போட்டு நல்லா இன்னும் கொஞ்சம் நேரம் மாம்பழமும் கட் பண்ணியாச்சு. அப்புறம் பாவக்காய் ஃப்ரை ரெடி ஆகிடுச்சு. அது மேலால் கொஞ்சோண்டு தேங்காய் பூ.
நம்மளோட பீடு சமையலில் பன்னெண்டு எட்டுக்கு ஸ்டார்ட் பண்ணணும். இப்போ கரெக்டாக மணி பன்னெண்டு நாற்பத்தி எட்டுக்கு முடித்தாச்சு. இன்றைக்கி வந்து சிம்பிளான சமையல். கொஞ்சம் வெளியில் போயிட்டு வந்தேன். ரைஸு, ஆனாலும் ஹெல்த்தியான சாப்பாடு. உங்களுக்கு சுண்டைக்காய்லாம் ரொம்ப உடம்புக்கு நல்லது. சுண்டைக்காய் அரைச்சி விட்ட சாம்பார், பாவக்காய் ஃப்ரை, மாம்பழம், தயிர். பண்ணலை. இதே மாதிரியே நீங்களும் உங்கள் வீட்லேயும் ட்ரை பண்ணி பாருங்கள், எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள்.